எப்படி இருக்கீங்க? நீங்கள் வந்து லீவு, அதனால எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இவன் பேர் திஷன், எங்கள் அக்கா பேர் தர்ஷினி. ஃப்ரெண்ட்ஸ், கூட்டாஞ்சோறு ஆக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி செஞ்சு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு ரெடி பண்ணி ரெண்டாவும் ரெடி பண்ணிட்டோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்று.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மூடி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மூடி போடலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை என்ன வெள்ளம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு எரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தம்பி வந்து அடுப்பேறி விட்றான். இப்போ நம்ம அரிசி கழுவி எடுக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அரிசி கழுவி எடுக்கலாம். தம்பி தண்ணி ஊற்று. ஆ போதும்.
போதும் தம்பி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கழுவிட்டு வாங்க எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இது ஃப்ரெண்ட்ஸ் மூடி போட்டுடலாம்.
நல்லா கலக்கிட்டு
தம்பி கையெடு தம்பி.
போட்டிருக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூடி போட்டாச்சு. இப்போ வாங்க உங்களுக்கு தேனை. ஃப்ரெண்ட்ஸ், பொங்கி வர வெயிட் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், கொச்சி வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், கொச்சி வச்சு வாங்க எடுத்துலாம், பொறுமை எடுக்கலாம்.
அக்கா அதை எடுத்து கொடுக்கா.
இதோ தம்பி, தம்பி நானத்து கலர் பத்துக்கா கலர் சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், கொதி வந்து அக்கா வடிகட்டுக்கா. கலையில அப்படியே பண்ணு.
ஃப்ரெண்ட்ல
ஃப்ரெண்ட்ஸ், இது ஐசி கெட்டி பிடிச்சிக்கோ. கலை சொல்லாக்கா அக்கா, கலக்குக்கா.
ஃப்ரெண்ட்ஸ்
வந்துச்சா பாருக்கா.
இரு தம்பி பார்க்குறேன்.
அக்கா நல்லா கலர்க்கா, கலருக்கா. இல்லை வேற எடுத்துடலாமாக்கா?
கொஞ்சம் எடுத்துரு தம்பி. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்துச்சான்னு பார்க்கலாம். இன்னும் அரிசி வாங்கல.
நெருப்பு வச்சிடறா ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமி போகிறோம். நான் கொஞ்சோண்டு மண் வாரிட்டு ஃப்ரெண்ட்ஸ், மண் வாரி இங்கே போட்டு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஆணி அடித்து இங்கே ரெண்டு குச்சி, அங்கே ரெண்டு குச்சி போட்டு, மேலே ரெண்டு குச்சி வச்சு, சைடில் ரெண்டு குச்சி வச்சு ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் சென்டரில் ரெண்டு குச்சி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே வேப்பலை போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரியப்பா கிட்ட வேப்பில போட்டு நல்லா.
ஃப்ரெண்ட்ஸ், வேப்பலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டெக்கரேஷன் ஆயிடுச்சு. சாமி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிருஷ்ணர் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஓம் சக்தி ஃப்ரெண்ட்ஸ், இது கிருஷ்ணர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணர் வந்து எங்கள் அக்கா செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையும் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பூ வைக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பூ வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் சாமிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பூ வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்பிக்கையை கடை. ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துச்சுல, வெல்லம் போடுக்கா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாம்.
அக்கா, போதுமாக்கா?
போதும்.
அக்கா, நல்லா கலரி விடுக்கா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கலரி விடலாம்.
அக்கா, வெல்லம் கரையணும், கரையணும் மாதிரி இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ பால்
பால் ஊற்றலாம். தேவையான ஊற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கலக்கலாம். அக்கா, அடி பிடிச்சி ஒரு கலருக்கா.
சரி தம்பி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கலராச்சு. கொஞ்சம் வெல்லம் தூக்கிறதுக்காக உப்பு போட்டுக்கலாம்.
அடுப்பு உள் தெளிக்கலாம்.
ஓகே, வெல்லம் கரைஞ்சிருச்சா வாங்க பார்க்கலாம்.
அக்கா, வெல்லம் கரைஞ்சிச்சாக்கா?
ஏ தம்பி, நல்ல கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுக்கு சோம்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு நெய் ஆட் பண்ணலாம்.
இரு தம்பி, நான்
இது ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ. போதும், போதும் தம்பி, கடாய் விட்டுக்கலாம்.
அக்கா, என்னக்கா ஆட் பண்ற?
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சுக்கு சோம்பு வெள்ளை சோத்துக்கு வாசனைக்கு ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா, அப்படியே கொட்டுக்கா. அக்கா, கலர்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடாய் விட்டு வைக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நிஷானு எப்பவுமே வெல்லத்தை சாப்பிட இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூட வெல்லத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடணுங்கிறாளே.
பக்கம் எட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாசனை எங்க எப்போ சாமி படைச்சிட்டு நம்ம சாப்பிட போறோமே தெரியல. எங்க அக்காவுக்கு முன்ன வாயிலேருந்து எச்சி ஒழுகிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆயிடுச்சு. வாங்க, இறக்கி வச்சிடலாம். நம்ம இது பொறுத்து. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இறக்கி வச்சிடலாம். சின்ன குழந்தைங்கன்னா சேஃபாக இறக்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாமி கோயில் போய் இறக்கி வச்சிடலாம்.
ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வாழை இலை வச்சாச்சு. வாழைப்பழம் எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வெத்தலை, வெத்தலை.
ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலை பக்கம் எடுத்து வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ படையல் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அக்கா படையல் போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், படையல் போடலாம்.
சூடாக பார்த்து.
பார்த்து போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூடாக இருக்குது.
இங்கே போய் கல் செத்துரும்.
இது வேப்ப கொடுத்துரு. இம்மா தெரியும், இம்மா தெரியும், இம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு. தீர்த்த தண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. இப்போ நிஷான் வரும்போது.
பை பை.
தீர்த்த தண்ணி எல்லாம் மட்டும் வரும் இப்போ.
தீத்த தீத்த வரும் தீத்த.
அப்படியே சும்மா.
அடுத்து தலைமை துடிக்குங்க, அடுத்து நிஷான்.
அப்படியே அப்படியே அப்படியே.
ஆடுற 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 ஆடுற.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிஷனுக்கு தமிழ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிஷனுக்கு சாமி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அவன் ரொம்ப பக்தியான ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, இப்போ எல்லாருக்கும் தீர்த்த தண்ணி தெளிச்சு வரலாம். யாருக்கு வந்து ஆடுற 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 ஆடுற. ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நிஷான் என்ன சாமி வந்துக்கிறாங்க கேட்கலாம். என்ன சாமி வந்துக்கிறீங்க? என்ன சாமி வந்துக்கிறீங்க?
நானா மாரியம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, என்ன சாமி?
எலுமிச்சை பழம்.
பூஜைலாம் சந்தோஷமா?
ஆ.
இப்போ எப்படி நம்ம ஊர்ல மக்கள் நல்லா இருக்குவாங்களா?
ஆ.
மழை வருமா? மழை வருமா? சாமி, நாங்கெல்லாம் பாஸ் ஆயிடுவோமா சின்ன பசங்களா?
ஆஹா.
யா சாமி, பூஜை பிடிக்கலையா?
ஆ.
10th எல்லாம் எக்ஸாம், 10th 11th எழுதுறவங்க பாஸ் ஆயிடுவாங்களா?
ஆமா, பாஸ் ஆயிடுவாங்க.
அடுத்த வாட்டி எனக்கு சிறு சாமி, எல்லாம் பாஸ் ஆயிருவாங்களா?
ஆ.
எல்லாரும் நல்லா 100 100 வாங்குவாங்களா?
ஆ.
தமிழ்நாடுல இருக்கிறவங்க பசங்க எல்லாம் பாஸ் ஆயிடுவாங்களா? சின்ன பசங்க பெரிய பெரியவங்க?
ஆஹா.
ஏன் சாமி?
பூஜை எனக்கு பத்தல.
பூச்சி பத்தல.
இருங்கப்பா. அடி அம்மா நீங்கப்பா.
எல்லாரும் பாஸ் ஆயிடுவாங்களா?
சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், நிஷன் வந்து எல்லாரும் பாஸ் ஆயிடுவாங்க சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்,
பாஸ் ஆயிடுவீங்கன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பாஸ் ஆயிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி சொல்லிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுங்க அண்ணா. அண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ்.